எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். சனிக்கிழமை மார்னிங்லேருந்து எடுத்த விலாக் தான். சனிக்கிழமை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் வந்து கொள்ளு பருப்பு கொள்ளு ரசமும் தான் வந்து செஞ்சுருந்தேன். எங்கள் ஊர் சைடு வந்து மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை வந்து எல்லாத்து வீட்லேயும் கொள்ளு பருப்பாக தான் இருக்கும். கொள்ளு ரசம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வைக்கிறதுக்காக வந்து தண்ணி அதிகமாக ஊற்றி கொள்ளு வேக வைக்க வச்சுட்டேன். இந்த ரெசிபியை வந்து நம்ம ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பண்ணிடலாம். வெயிட் லாஸுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். என் பையனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு அடுத்ததான் மற்ற வேலையை வந்து பார்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து முடி ரொம்ப அதிகமாக கொட்டுது. நம்ம குழந்தைங்க வந்து ஒரு 4 மாதத்துலேருந்து மூஞ்சை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அம்மாவுக்கு வந்து முடி கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப முடி கொட்டிக்கிட்டே இருக்குது. ஹேர் கேர் ரொட்டீன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஹேர் கேர் ரொட்டீன் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் வந்து கொஞ்சம் பாத்திரம் வந்து போட்டு வச்சுருந்தேன். காலையில் சாப்பிட்ட பாத்திரம் அதையும் வந்து கழுவி வச்சுட்டு மிட் மார்னிங் வந்து 3 பேர்த்துக்கு வந்து டீ வச்சுருந்தேன். டீ குடிச்சிட்ருக்கும்போதே பார்த்திங்கன்னா என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து ஃபீட் பண்ணிவிட்டு ஊஞ்சலில் வந்து அவனை வந்து ஆட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஊஞ்சலில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தா அப்படின்னா தான் கொஞ்சம் பயம் வந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வந்து டெய்லி வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவனை வந்து ஆட்டிக்கிட்டு இருப்பேன். 5 மணிலேருந்து தான் விலாக் எடுத்தேன். அம்மாவும் அப்பாவும் வந்து சொசைட்டி போயிட்டு ஸ்வீட்ஸும் போனஸும் வாங்கிட்டு வந்தாங்க. எங்களுக்கு வந்து தீபாவளிக்கு வந்து போனஸும் ஸ்வீட்ஸும் கொடுக்க மாட்டாங்க, தைப்பொங்கலுக்கு தான் கொடுப்பாங்க. ஸ்வீட் பார்த்திங்க அப்படின்னா மைசூர் பாக்கும் ஓலை பக்க வடையும் கொடுத்துருந்தாங்க. அம்மா வந்து வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் வந்து ஸ்வீட்ஸும் காரமும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்பா வந்து பட்டு நெய்கிறாரு. அப்பா வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக நெசிட்டு இருந்தார். ஏன்னா வந்து 6 மணிக்கு மேலே வர சொல்லியிருந்தாங்க கடைக்கு. ஸோ அதனால் வந்து சீலையை அறுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நெசிட்டு இருந்தார். அப்பா வந்து 2 சைடு மிதிக்கிறது பார்த்திங்கன்னா நாடாக போயிட்டு வர்றதுக்காக, நடுவில் மிதிக்கிறது டிசைன் வந்து விழுகிறதுக்காக. நாங்கள் வந்து நெய்யும் போது வந்து மேக்ஸிமம் வந்து ரேடியோ தான் கேட்போம். டிவி வந்து அதிகமாக போட மாட்டோம். அதனால் வந்து ரேடியோ எப்பயுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நைட்டு தூங்க போகும்போது தான் ஆஃப் பண்ணுவோம். ஃபுல்லாக சாரியெல்லாம் நெச முடித்ததுக்கப்புறம் அப்பா வந்து அறுத்து கொடுத்தாரு. அம்மா வந்து முடி போட்டு கொடுத்தாங்க. நானும் அப்பா வந்து சாரியை வந்து மடித்து பாக்ஸ் போட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு விலாக்லேயே வந்து முந்தானியில் வந்து முடி போடுறது எப்படின்னு காட்டியிருப்பேன்.
அப்பாவும் ஒரு 6 மணிக்கு மேலே கடைக்கு கிளம்பி போயிட்டார். அவரும் வரும்போது வந்து ஸ்வீட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார், கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ ஸ்வீட்ஸும் ஒரு அரை கிலோ மிச்சரும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். டின்னருக்கு பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் பண்ணியிருந்தேன். கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். அப்பாவுக்கு வந்து வெண்பொங்கல் பிடிக்காது அப்படிங்கிறனால அவருக்கு வந்து கோதுமை தோசை வந்து சுட்டு கொடுத்துருந்தேன். என் பையனுக்கும் வந்து வெண்பொங்கல் சாப்பிட்டான். சனிக்கிழமை அப்படிங்கிறனால என் தம்பி வந்து நைட்டு வந்திருந்தான். எங்கள் வீட்டுக்காரர் வரல, நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நைட்டு வரலை.
யாத்திருக்கா?
என் தம்பி வரும்போது வந்து கிளி வாங்கிட்டு வந்திருந்தான். என் பையன் வந்து அது கூட கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுருந்தான், பிடிச்சி இழுத்துட்டு விளையாண்டுருந்தான். அவன் அந்த பக்கம் விளையாண்டுருக்கும்போதே நான் இந்த சைடு வந்து அவனுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு சுடுதண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு தூங்க போயாச்சு. அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.